அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்க ராசி மேசராசி மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்க நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் சக்தி மாதம் அப்படின்னு இந்த ஆடி மாதத்தை சொல்வது ஒரு வழக்கம் ஆடி செவ்வாய் தேடி குழி என்பது பல மொழியே இருக்குது அதாவது பெண்கள் விரதம் இருந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்து அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் இது காலங்காலமாக பூஜித்து வர ஒரு நல்ல விஷயம் நம்பிக்கையாக எல்லா பெண்களும் இதை செஞ்சிட்டு வராங்க குறிப்பாக மூத்த பெண்மணிகள் இதை செஞ்சிட்டு வராங்க ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சான்றப்படும் அந்த விலையில பெண்கள் அழிந்து அணிந்துக்கிட்டாங்க அப்படின்னா திருமணமாகாத இருக்கிற பெண்களுக்கு திருமண கூடியவர்களை கை கூடி வரும் அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க இதை செஞ்சாங்க இந்த விலையில அணிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கணுனாலும் இந்த ஒரு விஷயத்த செய்யறது மூலிமா நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் ஆடி மாதத்துல வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையுமே அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடிகள் அணிந்து சூரியனை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் அதே மாதிரி வாசலில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு செவ்வருலியோ அல்லது செம்பருத்தியோ அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற அருகம்புலையோ விநாயகர் மேலே வச்சு பூஜித்து செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் வாழை இலையில் உங்களால் முடிந்தது அப்படின்னா நெல் பரப்பி அதன் மீது ஒரு கொழுக்கட்டை வைத்து விளையா விநாயகரை வழிபட்டு வாங்க இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும் அதே மாதிரி ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க செய்யது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் ஆடி மாதத்தோட சிறப்பு பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல இன்னும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் ஒரு புதிய சிந்தனை இந்த மாதத்துல உங்களுக்கு தோணும் அப்படின்னே சொல்லலாம் தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கரன் ஆட்சியாக இருக்கிறதுனால சவாலான பணிகளை கூட ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சு மற்றவங்களுடைய பாராட்டை இந்த காலகட்டத்துல இந்த மேசராசி என்பர்கள் பெறுவீங்க தடையாக முடியும் தாமதமாக சில காரியங்கள் முடியும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் நீங்கள் கடுமையாக முயற்சி செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக சிந்தித்து டக்குன்னு அதை செய்து முடிப்பீங்க அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்படும் குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அமோகமான வளர்ச்சி வங்கி பணியில் இருக்கிறவங்க ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்க ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய வாழ்வாதாரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் மனதில் நீண்ட நாளாக ஒரு தர்ம சங்கடமான விஷயம் இருந்திருக்கும் இது ஏண்டா இப்படி நடக்குது நம்ம சொல்கிறோம் ஆனால் அது கரெக்டாக இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தோடு இருந்த நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாக கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நட்பு வட்டாரம் கொஞ்சம் அதிகமாகும் தள்ளி போன பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்து முடிப்பீங்க அதனால் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மேசராசி என்பர்கள் இந்த வருகின்ற வாரத்துல எதிர்பார்ப்பீங்க தொழிலில் கூட ஒரு கனிமசமான ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்துக்கு போறவங்க நல்ல ஒரு மாற்றம் வேணும் எங்களுக்கு வேலையில நல்ல ஒரு பதிவு உயர்வு வேணும் சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நீண்ட நாளாக போராடிட்டு இருந்தவங்களுக்கு அந்த போராட்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் மற்றவங்கெல்லாம் குறை கூறிக்கிட்டே இருந்திருப்பாங்க நீ வேலையை கரெக்டாக செய்யலை நீ கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருந்த அந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறும் வழக்கு விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வுலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மேலதிகாரியோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது கணவன் மனைவிக்கிடையே நீண்ட நாளாக இருந்த அந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் திருமண வயதில் இருக்கிறவங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க அதற்கான பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் ஆடை தள்ளுபடியில் ஆஃபர் போல இந்த காலகட்டத்தில் சின்னதாக முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க அது சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் வீடு கட்டலாம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு நீங்க முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் படிப்படியாக சரியாகும் மலை போல் வந்த பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் பனி போல் விலக ஆரம்பிக்கும் தினமுமே அந்த கந்த பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதனால் எப்போவுமே செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது அப்படி செல்வ செழிப்பு இல்லைனா கூட அதை பெறத்துக்கு கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு பெறக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி தான் இந்த மேக மேச ராசி நீங்கள் முருகப்பெருமான வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் முடிந்தால் சஷ்டி கவசத்தை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க உங்களுடைய பூஜை அறையில் கூட வாங்கிட்டு வந்து வச்சு படிச்சுட்டு வர்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்கார நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றியா அமையும் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தினர்கிட்ட கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது பிள்ளைங்க விஷயத்தில் கூட கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க பூர்வீக சொத்து விவகாரங்கள் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம் அவசரம் காட்டுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது யோகக்காரகன் ராகுல் லாபஸ்தானத்தில் செஞ்சுருக்கிறதுனால எடுக்கிற முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கடைசியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு வர வேண்டிய பணம்லாம் கரெக்டான டைமில் வரும் முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தில் வரும் சிறு தொழில் செஞ்சிகிட்ருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கரன் ஜூலை இருபத்தி ஏழு வரை தனஸ்தானத்தில் ஆட்சியாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது பணப்புழக்கம் சிறப்பா இருக்கு குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் எல்லாமே சரியாக கூடிய யோகம் இருக்கு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் ஆகஸ்ட் எட்டு வரை பார்த்திங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயம் ம உங்களுக்கு வெற்றி அமையும் அங்கில கூட பணம் கெட்டுனீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நான்காம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் என்ன ஒன்று கொஞ்சம் அதிக நேரம் வேலை பலு கொஞ்சம் அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழலை இருக்கும் மற்றபடி நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் திருமண வயதுல இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா நல்ல ஒரு வரண் அமையும் இந்த ஆடி மாதத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய கிராம தேவதையும் வழிபட்டுட்டு வாங்க கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும் நம்பிக்கையோடு செய்யணும் நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பலனும் இல்லை நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் இந்த ஆடி மாதத்தில் இந்த மேசராசி பெண்கள் அம்மனை வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும் அதே மாதிரி சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்த மட்டும் இந்த மேசராசி பெண்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் பம்பு வழக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு கடன் தொல்லை படிப்படியாக குறையும் நம்பிக்கூட செஞ்சுட்டு வாங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் வர்ற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகருக்கு ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ஆடி மாதத்தை இந்த ராசி அன்பர்கள் தவற விட வேண்டாம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பண கஷ்டம் இருக்கிற இடைஞ்சல்கள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா அம்மன் வழிபாடை முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் தவற விட்டுறாதீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் தள்ளி போன காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக கூடி வரும் நம்பிக்கையோடு செய்யுங்க தேங்க்யூ